மக்களவைத் தேர்தலின் பொழுது குழந்தைகளை தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்த இந்திய தேர்தல் ஆணையம் தடை விதித்துள்ளது. தேர்தல் தொடர்பான எந்த ஒரு பணிகளிலும் குழந்தைகளை பணி செய்ய அனுமதிக்க கூடாது என்றும் சுவரொட்டிகள் ஒட்டுதல், துண்டு பிரசுரம் விநியோகம், முழக்கம் எழுப்புதல், தேர்தல் பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் என எந்த இடங்களிலும் குழந்தைகளை ஈடுபடுத்தக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அரசியல் தலைவர்கள் அல்லது வேட்பாளர்கள் குழந்தைகளை கையில் தூக்கி செல்வது, பிரச்சாரம் மற்றும் பேரணி வாகனங்களில் குழந்தைகளை ஏற்றுவது உள்ளிட்ட அனைத்திற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் அரசியல் கட்சி தலைவர்கள் அருகிலோ அல்லது கூட்டங்களில் பெற்றோருடன் குழந்தைகள் பங்கேற்றால் அது தேர்தல் விதிமீறல் இல்லை என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. அதேபோல தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது அரசியல் கட்சிக்கு சார்பாக குழந்தைகள் கவிதை வாசிப்பது, பாடல் பாடுவது, மேடைகளில் பேசுவது உள்ளிட்டவை தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர்களின் புகைப்படத்தை குழந்தைகள் கையில் வழங்குவது, கட்சியின் சின்னத்தை குழந்தைகளின் கையில் வழங்குவது அல்லது ஒரு கட்சியின் சித்தாந்தத்தை வெளிப்படுத்துவது இப்படியான எந்த ஒரு விஷயத்திற்கும் குழந்தைகளை பயன்படுத்த இந்திய தேர்தல் ஆணையம் தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது.